புரட்டாசி மாதத்தில் குருபகவான் வக்கிரம் அடைகிறார். இதன் காரணமாக சனிபகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே மூன்று கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன. ஒன்று புதன், மற்றொன்று சுக்கிரன் மற்றும் சனிபகவான். இந்த மூன்று கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன. எப்பொழுதும் போல் மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குருபகவான் வக்கிர நிலையிலே அமைந்திருக்கிறார். குரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது? உங்களுடைய கிரக நிலைகளின் போக்கு காரணமாக, கிரக நிலைகளின் மாற்றம் காரணமாக என்ன நடக்கும்? சனி பகவான் குரு பகவானின் நிலை, ராகு கேது பாவங்களின் மாற்றங்கள் எப்படி இருக்கிறது? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? எல்லா கஷ்டங்களும் நீங்கி நிம்மதி உண்டாக கூடிய அற்புத மாதமாக இந்த புரட்டாசி மாதம் மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கப் போகின்றது. உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாம் அகலப் போகின்றது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் நிச்சயம் விலகிவிடும். உங்களுடைய பொருளாதார வலிமை கூட போகின்றது. அதே வேளையில பொருட்களின் மீது கவனம் தேவை. அதிக அளவுல வாழ்க்கையில பொன்னான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். வாழ்க்கை வளம் பெறப்போகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். தெய்வ அனுகூலத்துடன் பல காரியங்களை சாதித்து முடிக்கப் போறீங்க. அரசியல் ரீதியாக பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உழைங்க அப்படின்னா இந்த மாதத்துல கொடிகட்டி பறக்க கூடிய அற்புத நிலை உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு செவ்வாய் பகவானால காரிய அனுகூலம் உண்டாகப் போகின்றது. அதாவது எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கப் போகின்றது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடக்கூடிய அளவிற்கு வருமானம் உயரும் போகின்றது. குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது என்றே சொல்ல வேண்டும். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக போகின்றது. கணவன் மனைவி இடையே அந்நியோன்னியம் பெருகப் போகின்றது. உறவினர் வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் அடியோடு மறையக்கூடிய அற்புத காலகட்டமாக இது இருக்கப் போகின்றது. சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்கப் போகின்றது. தொழில் ஸ்தானத்தை உங்களுடைய ராசிநாதன் பார்ப்பதாலும் கொடிகட்டி பறக்கப் போறீங்க. உத்தியோகம் பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா முன்னேற்றத்தை காண்பீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாம் தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா தொழில்ல மிக பெரும் லாபத்தை பார்க்க போறீங்க. அலைச்சல் சற்று அதிகமாக இருந்தாலும் லாபத்துக்கு குறைவிருக்காது. கடந்த காலங்களை விட இந்த காலகட்டத்துல வருவாய் அதிகமாகவே இருக்கும். புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு முன்னாடி ஒன்றிரண்டு நல்லவர்கள் ஆலோசனை செய்யுங்கள். அரசியல் ரீதியாக எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே நடக்கப் போகின்றது. இந்த புரட்டாசி மாதத்தில் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை இல்ல நரசிம்மரை வழங்குவதன் மூலமா அனைத்து நன்மைகளும் உங்களை தேடி வரும். புதன் பகவானால நல்ல பணப்புழக்கமும் பொருளாதார ஏற்றமும் நிச்சயம் இருக்கப் போகின்றது. எந்த பிரச்சினையையும் சந்தித்து முறியடிக்கக்கூடிய வல்லமையே சனி பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொடுக்கப் போகின்றார்.
மதிப்பு மரியாதை உயரப்போகின்றது. வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது. உடன் பணிபுரிவோர் இடம் கொஞ்சம் ஆலோசனையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சொந்தத் தொழில் புரிவோராக இருந்தீங்கன்னா சிறிது சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியிருக்கும். சொந்தத் தொழில் செய்பவர்கள் ஆனாலும் உழைப்புக்கேற்ற லாபம் நிச்சயம் கிடைக்கும். தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் போக வேண்டியிருக்கும். அந்த பயணத்தால் லாபத்தை பெருமளவில் பார்க்கப் போறீங்க. எதிர்பார்த்த பதவி கிடைப்பதில் இருந்து வந்த தடைகளெல்லாம் நீங்க போகின்றது. குடும்ப ஒற்றுமைக்காக விட்டுக் கொடுத்து போக வேண்டியிருக்கும். யாருக்காகவும் எப்பொழுதும் எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையையும் தன்மானத்தையும் சுயகிரவத்தையும் விட்டுக் கொடுக்காமல் இருக்கக்கூடிய மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல மற்ற ராசிக்காரர்களை விட சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. எதைப் பற்றியும் கவலைப்படாமல் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நிலை இருப்பதால் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி மிகப்பெரும் முன்னேற்றத்தை காணப் பாருங்கள்.